Hari Om Ram Ram, Hari Om Ram,
Hari Om Ram Ram, Hari Om Ram,
Hari Om Ramakrishna Hari Om Ram,
Hari Om Ramakrishna Hari Om Ram,
Hari Om Ram Ram, Hari Om Ram,
Hari Om Ram Ram, Hari Om Ram,
Hari Om Ramakrishna Hari Om Ram,
Hari Om Ramakrishna Hari Om Ram,
Hari Om Ram Ram, Hari Om Ram,
Hari Om Ram Ram, Hari Om Ram,
Hari Om Ramakrishna Hari Om Ram,
Hari Om Ramakrishna Hari Om Ram,
Hari Om Ramakrishna Hari Om Ram, Hari Om
Ramakrishna Hari Om Ram,
Hari Om Ram.
Hari Om Ram.
Jai Shri Guru Maharaj Ki. அன்னையின் அருளாலே கல்பதரு நன்னாளாகி இந்த புனித நாளிலே ஸ்ரீ குருதேவருடைய புனித நாமத்தை நாமாவளியாக கடந்த 10 நிமிடங்களாக ஆத்மார்த்தமாக ஓதி ஆனந்தம் பெற்றோம். இன்றைக்கு சரியாக 139 ஆண்டுகளுக்கு முன் 1886ஆம் ஆண்டு ஜனவரி முதல் நாள் குருதேவர் ஸ்ரீராமகிருஷ்ணர் தொண்டையில் வந்திருந்த அந்த புற்றுநோய்க்காக சிகிச்சை பெறுவதற்காக கல்கத்தாவிலே ஒரு தோட்ட வீட்டிலே காசிப்பூர் என்னும் இடத்திலே இருந்த பெரிய பங்களா தோட்டத்துக்கு நடுவில் இருந்தது. அதிலே சிகிச்சை பெற்று வந்தார். அன்று அந்த ஜனவரி முதல் நாள் அன்றைய தினம் குருதேவர் உடல்நிலை சற்று தேறி இருந்தது. அவரால் சிறிது நடமாட முடிந்தது. படுத்த படுக்கையா கிடந்தார். அன்றைக்கு என்னமோ உடம்பு நல்லா இருந்தது. அன்றைக்கு ஆங்கில புத்தாண்டு. அப்பொழுது பிரிட்டிஷ்காரர்கள் தேசத்தை ஆண்டு கொண்டிருந்தார்கள். அதனால அவர்களுக்கு வசதியான நாளெல்லாம் விடுமுறை விட்டிருந்தார்கள். அந்தபடி அன்றைக்கு விடுமுறை, இன்றைக்கும் அப்படிதான் இருக்கு. விடுமுறையாக இருந்ததுனால ஒரு 30 போல பக்தர்கள் இந்த நேரமே குருதேவரை பார்ப்பதற்கு வந்து கூடியிருந்தார்கள். அப்பொழுது என்ன நடந்தது அப்படிங்கறது கேட்டா ரொம்ப ஆச்சரியமாகவும் உள்ளத்தை தொடுவதாகவும் இருக்கும். ஸ்ரீராமகிருஷ்ணர் கிரீஷ்சந்திர கோஷை பார்த்து கேட்டார், சரி, என்னை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் அப்படின்னு கேட்டார். உடனே ஸ்ரத்தைக்கு பெயர் போனவர், என்னென்னமோ கெட்ட குணங்கள் அவற்றை இருந்தாலும் அதெல்லாம் அவருடைய ஒரு நல்ல குணம், உண்மையை சொல்லி அப்படியே நினைச்சபடி பேசுவார், பேசினபடி செயல்படுவார். அந்த நேர்மையும் ஸ்ரத்தையும் அவர்கிட்ட இருந்ததுனால அவர் ஆன்மீகத்தில் அவரை முன்னேற்றி விடுவது எளிதுன்னு குருதேவர் கண்டு குருதேவரால் ஆட்கொள்ளப்பட்டவர் கிரீஷ்சந்திர கோஷ். அப்படி ஒரு மொடாக்குடியரா இருந்தவர் குருதேவரால் மற்றவங்கெல்லாம் சொல்லி பார்த்தாங்க, நடக்கல, குடிய விடுன்னு யார் சொன்னது அவர் கேட்கல. குருதேவர் அவரை ஒரு தரம் கூட குடிக்காத அப்படின்னு சொல்லல. நீ குடிக்கும் போதெல்லாம் எனக்கு அதை அர்ப்பணம் பண்ணுனார். ஐயோ, இதை போய் எப்படி அவர் கொடுக்கறது அந்த மகானுக்கு என்று நினைத்து நினைத்தே இந்த குடிப்பழக்கத்தை விட்டார். ஒவ்வொன்றாக எல்லா கெட்ட பழக்கங்களையும் அவர் விட்டு விட்டார். அப்படிப்பட்ட கிரீஷ் சந்திர கோஷ் அவரை பார்த்து குருதேவர் கேட்கிறார், என்னை பற்றி நீ என்ன நினைக்கிறாய்? குருதேவருக்கு முன்னால் முழந்தாளிட்டார், மண்டிக்கால் போட்டுட்டார். கை கூப்பி கொண்டு அவர் சொன்னார், வியாசரும் வால்மீகியும் எந்த மகாபுருஷரின் மகிமையை முற்றிலும் எடுத்து ஓத முடியாமல் திணறினார்களோ அப்படிப்பட்ட மகாபுருஷராகிய தங்களுடைய பெருமையை அற்பனாகிய நான் எப்படி சொல்லுவது என்று கிரீஷ் கேட்டார். அப்ப என்ன அர்த்தம்? கிரீஷ் என்ன நம்புற? அவருடைய விசுவாசம் என்ன? யாரு ராமனா வந்தானோ, யாரு கிருஷ்ணனா வந்தானோ அவனே தான் ஸ்ரீராமகிருஷ்ணராக இப்போது என் முன் இருக்கிறான் என்கிறார் கிரீஷ் சந்திர கோஷ். இந்த கலியுகத்திலே ராமனும் கிருஷ்ணனுமாக வந்த அந்த மூலப்பொருள் தான் ஸ்ரீராமகிருஷ்ணராக வந்திருக்கிறான் என்று பரம விசுவாசத்தோடு கிரீஷ் சந்திர கோஷ் சொன்னவுடன் ஸ்ரீராமகிருஷ்ணர் ஆழ்ந்த பரவசத்தில் மூழ்கிவிட்டார். ஸ்ரீராமகிருஷ்ணர் அந்த பரவச நிலையில ஆழ்ந்தவுடனே அவருடைய அந்த பேரானந்த நிலையானது தன்னைத்தானே எல்லாருடைய ஹிருதயத்திலும் உணர்த்தியது. அவர்கள் உணர்ந்தார்கள், ஸ்ரீராமகிருஷ்ணர் அவதார புருஷர் என்று அவர்களுக்கு தெரியும். ஆயினும் அன்று ஒரு சிறப்பான அருள் வெளிப்பாடு அங்கு நிகழ்ந்துள்ளது. அதனால் ஒவ்வொருவராக வந்து அவருடைய திருவடியில் வணங்கினார்கள். அப்படி வணங்கி எழுந்த அந்த பக்தர்கள் தலையிலும் நெஞ்சிலும் முதுகிலும் தமது கை வைத்து தொட்டு ஆசீர்வதித்தார் ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சர். குருதேவர் அப்படி அவர்களை ஸ்பரிசித்த போது ஒரு வார்த்தையை சொன்னார். நான் என்ன சொல்லட்டும்? கிரீஷ் சொன்னார் இல்லையா, வால்மீகியாலும் வியாச மகர்ஷியாலும் யாருடைய பெருமையை சொல்ல முடியுமோ அப்படிப்பட்டவராகிய உங்களுடைய பெருமையை அற்பனாகிய நான் எப்படி சொல்லுவது என்று அவர் சொன்ன உடனே அதுக்கு பதிலா இவர் என்ன சொல்றார்? நான் என்ன சொல்லட்டும்? அவருக்கும் ஒன்னும் சொல்ல முடியல. அவர் தன்னை ஒரு சின்ன குழந்தைய வைத்துக்கொண்டு இந்த உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தெய்வீக சக்திக்கு அவரும் வணங்கினார். அதனால அவர் சொல்ற, நான் என்ன சொல்றதுப்பா, நீ இப்படி சொன்ன நான் என்ன சொல்றது, எனக்கு ஒண்ணுமே சொல்ல தெரியல அப்படின்னார். அப்படி சொல்லிட்டு அப்படி சொல்லும் பொழுதே அவர் தெய்வீக பரவசத்தில் ஆழ்ந்தார். ஒவ்வொருவராக வந்து வணங்கும் போது அவர்கள் தலையை தொட்டார், சிலருக்கு மார்பை தொட்டார், சிலருடைய முதுகிலே தட்டினார். அப்படி அவர்களை தொட்ட மாத்திரத்தில் அவர்களுடைய ஆன்மீக விழிப்புணர்வு ஏற்பட்டது. அவர் சொன்னார், வாய்விட்டும் சொன்னார், உங்களுக்கு ஆன்மீக விழிப்புணர்வு உண்டாகட்டும். அதுதான் அன்று அவர் அளித்த அற்புதமான ஆசீர்வாதம். நம்முடைய குருநாதர் சுவாமி சித்பவானந்த மகாராஜ் சொல்லுகிறார், குருதேவருக்கு 108 போற்றி எழுதியிருக்கிறார். அதுல ஒரு நாமம் ஓம் சித் பிரகாஷ கல்பதரவே நமஹ. ஸ்ரீராமகிருஷ்ணனுடைய அந்த ஆன்மீக பெருநிலையின் முன்னால் லௌகிகமான ஆசைகள் எதையும் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று பக்தர்களுக்கு கேட்கக்கூட தோன்றாது. அப்படி ஏதாவது துயரத்திலிருந்து அவர்கள் விடுபட வேண்டியிருந்தால், தேவைகள் நிறைவேற வேண்டியிருந்தால் அதையும் நிறைவேற்றுவார் ஸ்ரீராமகிருஷ்ணர். அம்பாளுக்கு என்ன பேர்? புக்தி முக்தி பிரதாயினி. இறைவன் புக்தி முக்தி பிரதாயினியாக இருப்பதனாலே பக்தர்களுடைய பக்குவத்திற்கு ஏற்ப இவ்வுலக இன்பங்களை கேட்டால் அதனையும் கொடுக்கிறாள் அம்பாள். இவற்றிலுள்ள பற்றுதல்களிலிருந்து விடுபட வேண்டும் என்று பிரார்த்தித்தால் அந்த பிரார்த்தனையும் நிறைவேற்றி அவர்களுக்கு முக்தி அளிக்கின்றாள். புக்தி முக்தி பிரதாயினி. அப்படி குருதேவர் எதையும் கொடுக்க வல்லவர். அன்று சிறப்பாக அவர் கொடுத்தது ஆன்மீக விழிப்புணர்வு. இன்னைக்கு எல்லாரும் சமுதாயத்துல என்ன சொல்றாங்க? விழிப்புணர்வு வேணும், விழிப்புணர்வு வேணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏதாவது ஒரு குற்றம், குறைகள், தவறுகள், தவறான பழக்க வழக்கங்கள் அதுல இருந்து விடுபடணும்னா மனசு விழிப்போடு இருக்கணும், அலர்ட்டா இருக்கணும்.
வழியில குப்பை போடக்கூடாது, இது மாதிரி விஷயங்கள். அப்படியெல்லாம் இருக்கணும்னா நமக்கு ஒரு விழிப்புணர்வு வேணும் அப்படின்னு சொல்றாங்க. இங்கே குருதேவர் சொன்ன விழிப்புணர்வு என்னது? ஆன்மீக விழிப்புணர்வு. அந்த ஆன்மீக விழிப்புணர்வு உங்களுக்கு கிட்டட்டும் என்று ஆசீர்வதித்தார். அந்த ஆன்மீக விழிப்புணர்வு உங்களுக்கெல்லாம் ஏற்படட்டும் என்று குருதேவர் செய்த அந்த அற்புதமான ஆசீர்வாதத்தை நன்றாக கருத்தில் கொண்டு அதற்கேற்ற தகுதியை எங்களுக்கு கொடுங்கள் என்று நாம் பிரார்த்திக்கணும். என்ன நம்முடைய சுவாமிஜி சுவாமி சித்பவானந்த மகாராஜ் சொல்லுவார்கள், அன்று அவர் எல்லோருக்கும் ஆசீர்வதித்தார். அங்க ஒரு 30 பேர் போல வந்திருந்தாங்க. அத்தனை பேருக்கு அவர் ஆன்மீக விழிப்புணர்வு உண்டாகட்டும்னு ஆசீர்வாதம் பண்ணினார். சரி, அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை முழுக்க அப்படியே மகான்களா தான் வாழ்ந்தாங்களா அப்படின்னா அவங்களுடைய பக்குவம் எப்படி இருந்ததோ அதற்கேற்பத்தான் அவர்களால் அதை கொண்டு செலுத்த முடிந்தது. ஸ்ரீராமகிருஷ்ணர் செய்தது என்ன? அவர்களுடைய மன இயல்பில் சித்தத்தின் அடியாழத்தில் புதைந்திருக்கக்கூடிய தடைகள், ஆன்மீக பேரின்ப அனுபவத்திற்கு தடைகளையெல்லாம் ஒதுக்கி வைத்தார் தற்காலிகமாக. அதனால் அவர்கள் ஆனந்தத்தை அனுபவித்தார்கள். பின்பு சிறிது நாள் செல்ல செல்ல பல பேர் பழைய மாதிரி ஆயிட்டாங்க. சில பேர் தான் அதை பிடிச்சு அப்படியே முன்னேறி வந்தார்கள். அப்படித்தான் நம்ம குருதேவத்தை கேட்கணும். வாழ்க்கையிலே என்ன செயல்களில் நாம் ஈடுபட்டிருந்தாலும், மனதிலே என்ன எண்ணங்கள் எழுந்தாலும், வாய் எந்த சூழ்நிலைக்கேற்ப எதை பேசிக்கொண்டிருந்தாலும், உடல் என்ன செயலில் ஈடுபட்டிருந்தாலும், என் உணர்வின் ஒரு பகுதி எப்பொழுதும் உன்னையே உணர்வதாக இருக்கட்டும். இதுதான் நாம இன்றைக்கு சிறப்பாக குருதேவர் ஸ்ரீராமகிருஷ்ணருக்கு செய்து கொள்ள வேண்டிய பிரார்த்தனை. தட்சிணாமூர்த்திக்கு ஒரு மந்திரம், ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தயே மஹ்யம் மேதாம் பிரக்ஞாம் பிரயச்ச ஸ்வாஹா. இந்த தட்சிணாமூர்த்தி மந்திரம் சொல்வது போல தென்பால் நோக்கி வீற்றிருந்து மௌனத்தாலேயே உபதேசம் புரியும் எம் இறைவா, எங்களுக்கு மேதாசக்தியையும் பிரக்ஞையும் தந்தருளுக என்று நாம் குருதேவரையே ஸ்ரீராமகிருஷ்ணரையே தட்சிணாமூர்த்தியாக பாவித்து பிரார்த்திக்க வேண்டும். அந்த வகையிலே குருதேவருடைய மகிமைகளை சொல்லக்கூடிய பாடல்கள் சிலவற்றை இப்பொழுது பஜனையாக பாடுவோம்.